ஒரு சகோதர சகோதரிக்கோ அல்லது சகோதரி திருநங்கையாக கூட இருக்கலாம், அவங்களுக்கு வந்து வயிற்றுல வந்து வசிய மருந்தும் கொடுத்துருப்பாங்க, வசிய பொடியும் கொடுத்துருப்பாங்க, வசிய மையும் கொடுத்துருப்பாங்க. vasiyamarunthu, vasiya mai, vasiyapodi தீர்வு. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப ஒரு சகோதர சகோதரிக்கோ அல்லது சகோதரி திருநங்கையாக கூட இருக்கலாம், அவங்களுக்கு வந்து வயிற்றுல வந்து வசிய மருந்தும் கொடுத்துருப்பாங்க, வசிய பொடியும் கொடுத்துருப்பாங்க, வசிய மையும் கொடுத்துருப்பாங்க. இது மூணுமே ஒரு மனிதனுக்கு சார்ந்தா என்ன பிரச்சனை நடைபெறும், அதற்கு நிரந்தரமான தீர்வு என்னன்னு பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப ஒரு கணவராகப்பட்டவர் தன் மனைவி பேச்சை கேட்காம இருப்பாங்க. அதனால் அந்த கணவருக்கு வைக்கிறதுக்காக அந்த பெண்ணாகப்பட்டவள் ஒரு பூசாரி அணுகி மருந்து வாங்கி வச்சிருப்பா, அது சரியாக இருக்காது. அடுத்த ஒரு பூசாரியை போய் சென்று மருந்து வாங்கி வச்சிருப்பா, அதுவும் சரியாக இருக்காது. அடுத்த ஒரு பூசாரி அணுகி வசிய பொடி வாங்கி வச்சிருப்பா, அதுவும் சரியாக அணுக்காது. அதே போல நாலஞ்சு பூசாரிங்க, ஒரு பத்து பூசாரிங்க அந்த குடும்பத்துக்கு பூஜை பண்றப்ப அந்த கணவருடைய உடலை வந்து ஆகப்பட்டது வசிய கட்டு பூஜை இருக்கும். அப்படி அந்த வசிய கட்டு பூஜை இருக்கிறப்ப நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு உடலாகப்பட்டது நாளுக்கு நாள் நலிவடைஞ்சு கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த பக்தர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் எந்த ஒரு சகோதரியாக இருந்தாலும் சரி, ஆணுக்கு மட்டும் இல்லை பெண்களுக்கு அதே மாதிரி தான். தான் மனைவியை தான் பேச்சு கேட்கலன்னா அந்த கணவராகப்பட்ட ஒரு பூசாரி அணுகி வசிய மருந்து வைப்பார், அதுவும் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு வசிய பொடியை வாங்கி வைப்பார், அதுவும் சரியா இல்லைன்னு வசிய மைய வாங்கி வைத்து வைப்பார். இவை அனைத்து சாப்பாட்டில் கொடுத்து அந்த பொண்ணுக்கு சரியில்லாமல் இருக்கிறப்ப ஏதாவது அவங்க போட்டோ கொண்டு போய் கொடுத்து கட்டு பூஜை போடுவாங்க. அப்படி பார்க்குறப்ப வசிய கட்டு பூஜை போட்டாலும் அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், நாளுக்கு நாள் குடும்பம் வந்து நலிவடைஞ்சு போய் அந்த வீட்டில் வந்து நாய் வந்து கண்ணீர் விட்டு வடிக்கும், பூனை அழுகும். அதே போல் எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து ஆடு மாடெல்லாம் இறந்து போக நேரம் நேரம் இறந்து போக கூட நேரம். அதே மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வசியமாகப்பட்டது தவறான வசியங்கள் அனைத்துமே வயிற்றுல செல்லும் பொழுது அவை அனைத்து மனிதனுக்கு கேடு விளைவிக்கும். அப்படி பார்க்குறப்ப அது தீராத வயிற்று வலியை உருவாக்கி அது ஆப்ரேஷனை கூட கொண்டு வந்து விட்டுருக்குது. நான் எத்தனையோ குடும்பங்களை வந்து நமது ஆலயத்தில் சந்தித்து நான் பேசியிருக்கேன். அப்படி பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த பக்தர்களாக இருந்தாலும் சரி, எந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இனி கவலை கொள்ள வேண்டாம். அப்படி உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு தெரிஞ்சாவோ நீங்கள் நேரடியாக என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். அப்படி பார்க்குறப்ப நமது ஆலயத்திலே அதுக்கு நிரந்தரமாக முறிக்கிறதுக்கு முறிவு மருந்து வழங்கப்படும். அதே போல் வந்து உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த வசிய கட்டுகளை உடைப்பதற்கும் சிறப்பு பூஜை இங்கு செய்து தரப்படும். இந்த சிறப்பு பூஜை செய்து தரப்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இனிமேல் இந்த பிரச்சனை பாதிக்காத அளவுக்கு bagavathiamman தீட்சையும் உங்களுக்கு நமது ஆலயத்திலே வழங்கப்படும். அப்படி பார்க்குறப்ப அதுக்கு பிறகு உங்களுக்கு bagavathiamman தீட்சை பெற்ற பிறகு உங்களுக்கு யார் எந்த பில்லி சூனியம் வசிய கோளாறுகள் செய்தாலும் உங்கள் உடலில் வந்து ஏறாது.
அம்பாள் வந்து உங்களுக்கு காவலாக இருப்பாங்க. அம்பாளோட சேர்ந்து இருப்பீங்க. கவலை கொள்ள வேண்டாம். இது சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு என்னை வந்து சந்திக்கலாம். இனி கவலை கொள்ள வேண்டாம். அம்பாள் இருக்கா. உங்களுடைய அனைத்து வகையான பில்லி சூனிய மாந்திரிய வழக்குகளுக்கும் நிரந்தரமான தீர்வு கொடுக்க நமது அம்பாள் சோட்டானிக்கரை bagavathiamman இருக்காங்க. உங்க பெற்ற தாய் தகப்பன் உங்களை கைவிட்டாலும் அம்பாளை கை தொழுங்க, ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டா. அம்மே நாராயணா.